சொல்லுவது யாவர்க்கும் அரிதாம், சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சொல்றது எல்லாருக்கும் சாதாரணம், மேடையில் ஏறி பேசிடலாம். சொல்லிய வண்ணம் செயல் இருக்கணும், அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆகிறோன்னு அர்த்தம். இன்னைக்கு ஜெயிச்சவங்களெல்லாம் போய் பாருங்களேன், அவங்க எல்லாம் சொன்னதை செஞ்சுருப்பாங்க. அவங்க செயலுக்கும் சொல்லுக்கும் தொடர்பு இருக்கும். ஆனால் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பே இல்லாதவன் தோத்துக்கிட்டே இருப்பான். அவன்லாம் சும்மா அந்த விட்டில் பூச்சி மாதிரி, இந்த மின்மினி பூச்சி மாதிரி திடீர்னு கொஞ்ச நாள் பிரகாசமாக இருப்பான், எல்லாம் போயிடும். அப்புறமா அவன் பக்கமே இருக்க மாட்டாங்க. சில பேர் இந்த கடையெல்லாம் திறப்பாங்க, ஜுவல்லரிலாம் திறப்பாங்க, ஜவுளி கடையெல்லாம் திறப்பாங்க, நடிகைகள்லாம் கொண்டு வருவாங்க, பிரம்மாண்டமாக திறப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணாவது மாதமே ஒன்றும் இருக்காது. ஏன்னா அங்கே தரம்ன்றது இல்லாமல் போயிருக்கும். காற்று வாங்கும். கூட்டம் இல்லைனால தரம் இல்லைன்னு அர்த்தம். கூட்டம் இருந்தால் தான், தரம் இருந்தால் தான் கூட்டம் போகும். மக்கள் ஒரு பக்கம் ஒருத்தவங்களை நம்புறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. மக்கள் அவ்வளோ சீக்கிரமாக அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப தெளிவான எண்ணம் உண்டு, யாரை உயர்த்தணும் யாரை உயர்த்தக்கூடாது, தகுதி இருக்கிறவர்களை தான் உயர்த்துவார்கள். அதான் மக்கள். ஒரு அரசனுக்கு பாராட்டு கிடைக்குதுன்னா அவ்வளோ சீக்கிரம் பாராட்டு கிடைக்காது. இன்னைக்கு அரசியலெல்லாம் எத்தனையோ தலைவர்கள்லாம் இருந்தாங்களே, இன்னைக்கெல்லாம் அரசியல் நடத்துகிறாங்களே, பாராட்டுகள் வாங்குறாங்கன்னா எப்படி? அவங்க மேலே உள்ள மரியாதை, அவங்க நடந்துக்கிற நடத்தை, சொல்கிற விஷயத்தை செயலில் காட்டுறாங்க. இல்லைன்னா அதே எத்தனையோ பேருக்கு மரியாதை கிடைக்காம இருக்கும். காரணம் என்ன? அவங்க சொன்னதை செய்ய மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் குடும்ப வாழ்க்கையும். நம்மளுடைய பொறுப்பு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கு. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. எல்லாரும் பொறுப்பு துறப்பு அப்படின்னு இந்த படத்துலலாம் போடுவாங்க. இந்த டிவிலலாம் இப்போ பாருங்கள், யூடியூப்லலாம் போடுவாங்க. நாங்கள் சில சேனலுக்கெல்லாம் நான் போய் பேசிட்டு வருவேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா பொறுப்பு துறப்பு அப்படின்னு இருக்கும். ஏன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, நாங்கள் இவர் பேசுனதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆமாம், பொறுப்பு துறப்பு, ஏன் அதில் வந்து சம்மந்தம் இல்லை, அவர் ஏதோ பேசியிருக்கார். அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது வாழ்க்கையில். எல்லாருக்கும் நம்ம சம்மந்தப்படுத்தினா தான் நமக்கு நல்லது நடக்கும். நம்ம எல்லாத்துலேயும் விலகிறதுக்கு பார்க்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு பார்க்கணும். அப்போ ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு மரியாதை உள்ளவர்கள் நல்லா இருப்பாங்க, குருவை வழிபாடு பண்ணுபவர்கள் நல்லா இருப்பாங்க.
ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. மரியாதை, ரெஸ்பெக்ட், இது கொடுத்தா திருப்பி கிடைக்கும். இந்த உலகத்திலேயே கொடுத்து திருப்பி கிடைக்கிறது பணமோ புகழோ பேரோ கௌரவமோ இல்லை. நீங்கள் திருப்பி கொடுங்க, ஒரு பேரை கொடுத்துட்டு திருப்பி வாங்குறது கிடையாது, கௌரவத்தை கொடுத்து திருப்பி வாங்குறது கிடையாது. அதெல்லாம் கொஞ்ச நாள். உங்களுடைய நல்ல செயல், நல்ல மனம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா திருப்பி அப்படியே கிடைக்கும். தங்கம் மாதிரி எந்த ரேட்டில் வேணாலும் திருப்பி கிடைக்கும். ஒருத்தர் பேசவே மாட்டார் எங்கள் ஊரில், ஆனால் அவர் செய்கிற செயல் ரொம்ப பிடிக்கும். நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் மனுஷனோட குணம். ஒருத்தன் பேசணும்னு அவசியம் இல்லை. இவர் யாரையும் நோகடிக்காமல் இருக்கிறது, அவங்க சொன்னதை கரெக்டாக செய்கிறது, இதெல்லாம் பெரிய குணம், அருட்பெரும் குணம். அப்படிப்பட்ட குணம் உள்ளவர்களுக்கு ஈரேழு தலைமுறைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆமாம், ஆனால் அந்த தலைமுறையில் கஷ்டப்படுவான். கவனிங்க, அந்த அவர் பீரியட் கஷ்டமாக இருக்கும், அவர் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல பேரம்பேத்தி கிடைப்பாங்க, நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க, நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல மருமக கிடைக்கும், நல்ல பையன் அமைவான். என்னடா பிரச்சனை, என்ன நடந்ததுன்னு குரு வணங்கியிருப்பார், குருவை வணங்கியிருப்பார், அவமதிச்சிருக்க மாட்டார், சொன்னபடி செயல் பண்ணியிருப்பார், இல்லைன்னா சொல்லாமல் இருந்திருப்பார். அப்போ இவ்வளோ ப்ளஸ் இருக்குங்க ஒரு கிரகம் நல்லா இருந்ததுன்னா. அதான் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குரு மட்டும் சௌகரியமா இருந்தாருன்னா, குரு உச்சம் பெற்றிருந்தால் அவர்கள் விண்ணுலகத்தை அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறுவார்கள். அவங்க வார்த்தையில் அவ்வளோ ஒரு முன்னேற்றம் ஏற்படும், அவங்க வாழ்க்கையில் அதனால முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பாக வக்கீலாகுவாங்க, ஜட்ஜாகுவாங்க, கண்டிப்பாக அவங்க பேங்க் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுவாங்க, பேங்கிங்கில் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல டீச்சராக இருப்பாங்க, நல்ல வாத்தியார், தலைமை ஆசிரியர், சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், எந்த பொசிஷனுக்கு போவாங்க. குரு மட்டும் நல்லா இருந்தாருன்னா போதும். இந்த குருங்கிற கிரகம் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ். அது முக்கியமாக மீன லக்கணம், தனுசு லக்கணம், கடக லக்கணம், kadagam, தனுசு, மீனம், இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள், இந்த ராசிக்காரர்களுக்கு குரு சாதகமாக இருந்தால் இவங்களுடைய உயர்வு அவர்களால் நடக்கும். அவங்கள்ட்ட தான் அந்த உயர்வு இருக்கு. அவங்களுடைய உயர்வு அவங்க தான். அவங்க மூணே விஷயம்தான் ஃபாலோ பண்ணணும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு லக்கணக்காரர்கள், மீன லக்கணக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள், கடக லக்கணக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி குரு யாருக்கு உச்சம் பெற்றிருந்தாலும் அவர்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது மூணு விஷயம். என்னென்ன? பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஃபஸ்ட்டு அதுதான் ரெஸ்பெக்ட். அது மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். என்னால் அந்த தப்பு நடந்திருக்கு, சாரி, அவ்வளோதான். மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்பவர்கள் வாழ்க்கையில் என்னைக்கு மங்காமல் மின்னிக்கொண்டே இருப்பார்கள். உண்மைங்க. இந்த குற்றச்சாட்டை இன்னொருத்த மேலே போடுவான் பாருங்க, அவனால் ஜெயிக்கவே முடியாது. இன்னொருத்த அதே நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம தப்பு பண்ணாமல் குற்றம் இருந்தால் தாராளமாக போடலாம். தப்பு நம்ம பண்ணியிருந்தோம்னா தான் அதை உடனே நம்ம ஏற்றுக்கணும். அதுவே என்ன ஆகும்னா கர்மா வராமல் போயிடும். இந்த கர்மா வராமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ பிளான் இருக்குது. பொறுப்புகளை நாம் முதல்ல ஏற்றுக்கணும். பொறுப்புக்கு நாம தான் கேரண்டி. நம்மளால தான் அது நடந்திருக்கு, நம்மளை மீறி அது நடக்காது. இப்போ நாம தான் அதுக்கு ஜபாத், நாம தான் அதுக்கு கேரண்டி கொடுக்கணும். அப்படி இதை பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்து உங்களுக்கு ராகு உச்சம் பெற்றிருந்தாலோ கேது உச்சம் பெற்றிருந்தாலோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுக்கு வருவீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. மீன லக்கணம் மீன ராசி, தனுசு லக்னம் தனுசு ராசி, கடக லக்கணம் கடக ராசி, விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. இவர்களுக்கு ராகு கேது உச்சம் பெற்றிருந்தால் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத வெற்றியை பெறுவீர்கள். உங்களுக்கு எத்தனை பேர் எதிர்த்தாலும் உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. உங்களுடைய ஞானத்தினால் நன்மை கிடைக்கும். உங்க அறிவுக்கு யாரும் ஈடு இணையே கிடையாது. நீங்க எதுவுமே வாழ்க்கையில கத்துக்கவே வேண்டாம். அதாவது நீங்க எதுவுமே படிக்கவே வேண்டாம். போக போக படிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய பலன். நீங்க ஒரு இடத்துக்கு ஒன்றுமே பிளாங்காக போங்க, பிளாங்காக இருங்க. உங்கள் லைஃப் உங்கள் மைண்டை எப்பயுமே பிளாங்காக வச்சுக்கோங்க. நான் சொல்றது நல்லா கேளுங்க. மீன லக்கணம், தனுசு லக்கணம், கடக லக்கணம், விருச்சக லக்கணக்காரர்கள், மீன ராசி, தனுசு ராசி, கடக ராசி, விருச்சக ராசிக்காரர்கள் மைண்டை பிளாங்காக வச்சுங்க. எதுவுமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம் உலகத்தில். போக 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 உங்க நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க, எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் நம்பர் 1 வருவீங்க, நம்பர் 1 வருவீங்க. அதுக்கு மேலே நம்பரே கிடையாது இல்லையா? ஏன்னா இவ்வளவுதான் உங்களுடைய பலன். ஏன்னா உங்களுக்கு குரு சப்போர்ட், ராகு கேது சப்போர்ட், மனம் சப்போர்ட். தப்பு பண்ண எனக்கு தப்புன்னு எனக்கு தெரியுது சாமி, நான் திருத்திக்கிறேன் முதல்ல. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளோதான். நான் இன்னொருத்தனுக்கு வழி கொடுக்குறேன் சாமி, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. நான் இன்னொருத்தவங்களை வணங்குறேன் சாமி, நீங்கள் டோட்டலி ஜெயிச்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நீங்கள் பண்ண புண்ணியம் உங்ககிட்டயே இருக்கும், உங்களை என்றைக்குமே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வரும். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், கீழே எத்தனை தடவை விழுந்தாலும் உடனே எழுந்திருப்பீங்க. அந்த விழுந்த தடமும் தெரியாது, எழுந்த தடமும் தெரியாது. இது இந்த 4 லக்கணக்காரர்களுக்கும் 4 ராசிக்காரர்களுக்கும் நிதர்சனமான உண்மை. சார் நான் நிறைய தடவை விழுந்திருக்கேன் சார் வாழ்க்கையில், நான் டக்கு டக்குன்னு எழுந்திருக்கேன் சார். அதான் நீங்கள், அதான் நீங்கள். கடக லக்கணம் கடகராசி, தனுசு லக்கணம் தனுசு ராசி, மீன லக்கணம் மீனராசி, விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. உங்களை யாராலையும் எடை போடவும் முடியாது, யாராலையும் வீழ்த்தவும் முடியாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், குருமார்களுக்கு வழிபாடு செய்யுங்க, குருமார்களை வழிபாடு பண்ணுங்க, குருமார்களை அவமதிக்காதீங்க, காலத்தை அவமதிக்காதீங்க, பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய பொறுப்பாளர்களாக நீங்கள் வருவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.